தளபதியோட தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய ஒரு சாதனையை பண்ணியிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்துல ஒரு கோடி உறுப்பினர்கள் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. கட்சி ஆரம்பிச்சு இன்னும் ஒரு வருஷம் கூட முழுசாகல, அதுக்குள்ள ஒரு கோடி உறுப்பினர்கள் கட்சியில சேர்ந்திருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்தியாவிலேயே ஒரு கோடி உறுப்பினர்கள் கொண்ட அரசியல் கட்சிகள் மொத்தமே நான்கு கட்சிகள் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ இப்போ ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்த்து இந்தியாவிலேயே ஐந்தாவது பெரிய கட்சியா தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு. இது வந்து கண்டிப்பா மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். சினிமா மூலமா அரசியலுக்கு வந்து சிவாஜி முதல் கமல் வரைக்கும் பாத்தீங்கன்னா தோல்வியை மட்டுமே சந்திச்சிருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு தோல்வி தளபதிக்கு வராது அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. எம்ஜிஆர் எப்படி கட்சி ஆரம்பிச்ச உடனே ஆட்சியை பிடிச்சாரோ அதே ஒரு சூழல் தளபதிக்கு கண்டிப்பா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தளபதியோட அரசியல் முடிவுகள் மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. வித்தியாசமான ஒரு அரசியலை கையில எடுத்திருக்காரு. சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. ஆனா இந்த தேர்தல்ல விஜயால முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்ட்டு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ அவங்களோட வார்த்தையை பொய்யாக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதனால டிவிகே கட்சியில இன்னும் உறுப்பினரா சேராதவங்க உடனடியா சேருங்க. தளபதியோட இலக்கு ஒரு கோடி கிடையாது, ரெண்டு கோடி உறுப்பினர்களை கட்சியில சேர்க்கறது தான். அதை கண்டிப்பா தளபதி செஞ்சு முடிப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.